அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். யாரை வணங்குதல் வேண்டும்? பிள்ளையாரை வணங்குதல் வேண்டும். நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன்? விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன்? விநாயகர் எந்த நல்ல காரியம் என்றாலும் முதலில் பிள்ளையாரை வணங்க வேண்டும். இது மரபு. விநாயகர் வழிபாடு இந்தியாவிலும் நேபாளத்திலும் முழுவதுமாக காணப்படுகிறது. விநாயகருக்கு விக்னேஸ்வரன், கணபதி, ஆனைமுகன் இன்னும் பல பெயர்கள் உண்டு. விநாயகர் அவதரித்த திதியினையே விநாயகர் சதுர்த்தி என்று கொண்டாடுவதாக புராணங்கள் கூறுகின்றன. ராமர், கிருஷ்ணர், விநாயகர் மூவருக்கும் இப்படி ஸ்ரீராம நவமி, கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி. இவர் கணங்களின் அதிபதி என்பதால் கணபதி, ஆனைமுகன் அதனால் யானைமுகன், யானை முகம் அதனால் யானை முகன். இந்தோனேசியா நாட்டின் ருபியா நோட்டில் விநாயகப் பெருமானின் திருவுருவம் உள்ளது. தமிழகத்தில் விநாயகர் பல்லவ அரசன் நரசிம்மவர்மர். இவனின் படைத்தலைவர் பரஞ்சோதி. இவர் சாளுக்கிய மன்னன் புலிகேசியை வாதாபி என்ற இடத்தில் தோற்கடித்து அங்கிருந்த கணபதியை கொண்டு வந்து திருச்செங்காட்டாங்குடியில் நிறுவினார். இவருக்கு வாதாபி கணபதி என்று பெயர். இந்த பரஞ்சோதிதான் தன் மகன் சீராளனை வெட்டி கறி சமைத்து கொடுத்த சிறுத்தொண்ட நாயனார். வைணவர்கள் விநாயகரை தும்பிக்கை ஆழ்வார் என்று அழைப்பார்கள். விக்னேஸ்வரர் தர்ம வழியில் நடப்பவர்களை காப்பவன். ஔவையார் விநாயகர் மேல் பாடிய அகவல் சீத கபல சீத கலப செந்தாமரை எனத் தொடங்கும். கணேச பஞ்சரத்னம் ஆதிசங்கரர் இயற்றிய வழிபடும் ஸ்லோகம். பார்வதி தோற்றுவித்த விநாயகப் பெருமானை சிவன் கணங்களின் அதிபதி ஆக்கி கணபதி என அழைத்தார். தலையில் குட்டிக் கொள்வதாலும் தோப்பு கரணம் போடுவதாலும் நன்மை என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மாம்பழம் யாருக்கு எனும்போது மயிலோன் மயிலை எடுத்துக்கொண்டு உலகை சுற்றி வர விநாயகப் பெருமான் சிந்தித்தார், செயல்பட்டார். அம்மையப்பன் தானே உலகமென்று சுற்றி வந்து பழம் பெற்றார். அதனால்தான் அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்தால் சிறந்த வழி கிடைக்கும் என்பார்கள். கணபதியை முதலில் வணங்கித்தான் எந்த செயலும் செய்ய வேண்டுமென்று முதன்மைப்படுத்திய சிவன் தான் ஒரு போருக்கு விநாயகனை வணங்காமல் போக பின்பு வணங்கி தேவாசுர போரில் வெற்றி பெற்றார். ஔவை நாடெங்கும் சென்று தமிழ் பரப்ப தம் இளமை தடையாக இருக்கும் என்று முதுமை வரம் பெற்றார் விநாயகரிடம். நம்பியாண்டார் நம்பிக்கு இளமை பருவத்தில் காட்சி தந்து அவர் தந்த உணவை உண்டார். பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பார்கள். மஞ்சளா, சந்தனமா, மாவா, எதில் பிடித்து வைத்தாலும் அதிலிருந்து அருள் செய்வார். அவருக்கு மாட மாளிகை, பெரிய கோயில்தான் வேண்டும் என்பது இல்லை. ஆறோ குளமோ, கோயிலுக்கு வெளியிலோ வெயிலோ மழையோ எதையும் பொருட்படுத்தாமல் ஒரு அரச மரத்தடியில் அமர்ந்து விடுவார். அரச மரம் இரவிலும் கூட ஆக்சிஜனை அதிகமாக வெளியிடுமாம். அது அந்த ஞான விநாயகனுக்கு தானே தெரியும். சுத்தமான காற்றை சுகமாக அனுபவித்து கொண்டு உள்ளார். ஒரு சமயம் சனி பகவான் வந்தபோது நாளை வா என்றார். மறுநாள் வந்தபோது நான் என்ன சொன்னேன், நாளை வா என்றுதானே. அறிவினால் சனி பிடிக்காமல் தடுத்து கொண்டார். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பார்கள். ஆனால் இங்கே முருகனுக்கு அண்ணன் உடையான் அனைத்திற்கும் அஞ்ச வேண்டாம் என முருகனுக்கு வள்ளியை திருமணம் செய்ய உதவி செய்தார். அவருக்கு ஒரு புல் போதும் அருகம்புல், ஒரு பூ போதும் எருக்கம்பூ, ஏதோ ஒரு இலை. எளிமையான கடவுள் கணபதி. எத்தனையோ திரைப்பட பாடல்கள், தனிப்பாடல்கள் இவரை பற்றி. தன் அழகை விட உலகிற்கு உயர்வு தரும் இதிகாசமான மகாபாரதத்தை வியாசர் சொல்ல சொல்ல தன் ஒரு பக்க தந்தத்தை ஒடித்து எழுதினார். தன் அழகை விட ஒரு நூல்தான் உலகிற்கு அவசியம் என உணர்ந்த ஞான விநாயகன் நல்ல விநாயகன். இவரை பற்றி சங்கடம் தீர்க்கும் விக்னேஸ்வரனாக, முழு முதல் கடவுளாக, மிகவும் எளிமையாக விளங்கும் பிள்ளையாரை இந்த நல்ல நாளில் வணங்கி வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.